நம்ம ரைஸுக்கு குழம்பாவும் எடுத்துக்கலாம், இட்லி தோசைக்கு சட்னியாகவும் வச்சுக்கலாம். ரெண்டுதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோ ஈஸியான டிஷ்ஷு. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? இப்போ ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து திருகல் போட்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதே தண்ணியில் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. பாருங்கம்மா, அரைச்சிருக்கோம். பாருங்கள், தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தேங்காய், புளியெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துடலாம். இதிலே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப அடுப்பு தீ ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மீடியமான அளவில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டாலே போதும். ரொம்ப நேரம் நல்லா கொதிக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாமா? ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, மூணு காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துருங்க. ரெண்டு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக. இதுக்கு உண்டான தாளிப்பு இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கம்மா, இந்த குழம்பு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் தான் கொதிக்கிற டைமு, இதுக்கு மேலே கிடையாது. இதை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம். அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. தேங்காய் அரைச்ச குழம்பு ரெடி.